ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பொன்மணி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது பச்சை அரிசி. ஓகே, நீங்கள் எந்த பச்சை அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொன்மணி அரிசி எடுத்திருக்கேன். ஆனால் அரிசி மட்டும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது எந்த அரிசியாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் நல்லா இருக்கணும். ஓகே, பச்சை அரிசி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் கூட வேண்டாம், 2.5 2 ஹவர்ஸ் இருந்தால் போதும். நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நான் இதை கழுவிட்டேன். கழுவி இதை பாருங்க, ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கையால் அப்படியே லைட்டாக அப்படி மசிச்சு பார்த்தோம்னா அந்த அரிசி வந்து கொஞ்சம் நொறுங்குற மாதிரி இருக்கும். தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி வடிகட்டுறதுல வந்து அந்த அரிசியை வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு ஒயிட் காட்டன் கிளாத் எடுத்து அது மேலே வந்து நல்லா எலாபரேட்டாக தண்ணியெல்லாம் இழுக்கிற மாதிரி வந்து நல்லா தூவி விட்டுருங்க. ஃபுல்லாக பரப்பி கொஞ்சம் ஃபேன் காற்றுல காஞ்சாலும் நல்லது தான். இந்த மாதிரி எந்த காட்டன் கிளாத் இருந்தாலும் பரவாயில்ல, அது மேலே நீங்கள் இந்த மாதிரி உணர்த்தி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அது உணர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் வந்து இந்த பாருங்கள், இது எப்படி வந்து நல்லா அதாவது பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் இதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மாவு சலிக்கிறப்ப மட்டும் சலிச்ச உடனே சாஃப்டாக இருக்கும். அது தொட்டு தொட்டு பார்க்கணும் போலே இருக்கும். இந்த பாருங்கள், அப்படியே செமையாக இருக்கும்னா நிறைய வாட்டி இடியாப்பம் செஞ்சுருக்கேன், வேறு வேறு மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்ப எனக்கு சான்ஸே இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கொஞ்சம் வேலை அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை ஃபுல்லாக சலிச்சு எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் இட்லி குண்டானில் வச்சு அவிச்சிடுங்க. மாவு வேகத்துக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகும், பார்த்து எடுங்க. ஒரு 20 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் ஆகும். எனக்கு தேவையான மாவு நான் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மாவு நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு தட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சு அதை காய வச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து நீங்கள் இடியாப்பம் பண்ணிக்கலாம். அதில் இது வந்து இப்படி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். பார்த்தீங்களா? இதுக்காக நான் இடியாப்பம் செய்கிறதுக்காக சுடு தண்ணியில் கொஞ்சமாக ஆயில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காமிக்கிறேன் இருங்க. இந்த கட்டியெல்லாம் நல்லா அந்த சூட்டோடு உடச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா உடஞ்சிரும். இல்லை காய வச்சு ஒரு தடவை மிக்சியில் ஓட்டிங்கனாலும் இதுவாகிடும். நீங்கள் காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இதில் வந்து இடியாப்பம் செஞ்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாவு மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இதோ பார்த்திங்களா, ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன் தண்ணி. ஆக்சுவலாக அடுப்பில் இருக்கும்போதே போட்டிருக்கலாம், தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கலாம். நான் ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கேன்றதுனால நான் அதை வந்து செய்யலை, கீழே எடுத்து வச்சுட்டேன். சால்ட் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லை தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி திட்டமான பதத்துக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. தெரியுதுங்களா? கை வச்சு ப்ரெஸ் பண்ணால் அந்த அச்சு அப்படியே பதியணும் அந்த அளவுக்கு. இப்போ ஒரு இட்லி கொத்து எடுத்து அதில் ஒரு ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் ஊற்றுவோம், அதாவது புழிவோம் இடியாப்பம். இதுதான் இடியாப்ப அச்சு. இந்த அச்சில் செய்யும்போது நல்லா சூப்பராக வரும். அந்த கண் இருக்குல்ல, இடியாப்ப அச்சு கண், அதில் அழகாக வரும். பார்த்தீங்களா எவ்வளோ இழை இழையாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புழிவோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டான்னா ஒரே இதுவாக, அதாவது இடியாப்ப தட்டுலாம் விற்கிதில்ல, அதில் வந்து நீங்கள் புழிஞ்சி இது பண்ணிக்கலாம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆனால் கொஞ்சம் வேலைப்பாடு தான் இருந்தாலும் ரிசல்ட் வந்து 100%, 1% கூட வந்து மிஸ் ஆகாது. 100% பர்ஃபெக்டாக வரும், பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இடியாப்பத்தை வந்து எடுத்துட்டேன். இடியாப்பம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ரொம்ப லேட் ஆகாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அவிச்சிட்டோம் இல்லையா மாவு. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே செமையாக இருந்தது. ஒரு இடியாப்பம் கூட ஒட்டவே இல்லை, அப்படியே நூல் நூல் நூலாக தனித்தனியாக இருந்தது. ஆக்சுவலாக அது நூல் சைஸில் தான் இருந்துச்சு அந்த ஒரு ஒரு இழையும். சூப்பராக இருந்தாங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதோ பாருங்கள், இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து அதாவது புழிஞ்சிக்கலாம். தனித்தனியாக வேண்டாம், இப்படி எலாபரேட்டாக புழியணுன்னா புழிஞ்சிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தப்பே வராது. இடியாப்பம் பர்ஃபெக்டாக வரும், சூப்பராகவும் இருக்கும். நான் வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலைக்கறி, குருமா எது வேணாலும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும் அதுவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகே, thank you. Try பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்தது சொல்லுங்கள்.